நம்ம Super Singer சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நடிகர் Vijay Antony அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிற அற்புதமான காம்படிட்டிவ் ரவுண்ட் நடக்குது. இதுல நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே தங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா பாடி வேற லெவல்ல தெறிக்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல பெரும்பாலான போட்டியாளர்கள் நல்லா பாடின காரணத்தினால நம்ம Vijay Antony அவர்கள் நிறைய பேரை அவரோட இசையில பாட வைக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. அந்த வகையில நம்ம சூப்பர் Singer சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இசை முறைப்படி கத்துக்கலனாலும் இதனுடைய கிராண்ட் லான்ச்ல இருந்து ஒவ்வொரு வாரமும் இளையராஜாவுடைய கஷ்டமான பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவங்க தான் சரண் ராஜா. அவர் இந்த வாரம் Vijay Antony அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துகிட்ட காம்படிட்டிவ் ரவுண்ட்ல முரளியோட கீதாஞ்சலி படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில இளையராஜா அவர்களே பாடிய துள்ளி எழுந்தது பாட்டுன்ற அற்புதமான மெகாஹிட் மெலடி பாடலை எடுத்து அது தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமா அங்க இருக்க நடுவர்கள் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே மனமுருகிற அளவுக்கு வேற லெவல்ல பாடி அசத்தியிருந்தாரு. இந்த பாடலை அவர் பாடி முடிச்ச உடனே அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே அவர் ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Vijay Antony அவர்கள் சொல்லும் போது நீங்க இசையை முறைப்படி கத்துக்கலன்னு சொன்னாங்க, இருந்தாலும் அப்படி தெரியவே இல்லை, இளையராஜாவுடைய பாடலை எடுத்து அவர் குரல்லையே செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்கீங்க, உங்களை கண்டிப்பா என்னோட இசையில பாட வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து பேசிய அனுராதா ஸ்ரீராம் மற்றும் Mysskin அவர்கள் சொல்லும்போது நீ இசையை கத்துக்காதே உனக்கு பெரிய அட்வான்டேஜ், நீ பாடுறது ஒரு சாமானியன் பாடுற மாதிரி இருக்கு, அந்த அளவுக்கு அற்புதமா பாடி அசத்துறேன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் Singer சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமே ரொம்பவே திறமையான பாடகரா அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க சரண் ராஜாவை பத்தியும், அவர் இந்த வாரம் அந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல இளையராஜாவுடைய பாடல் எடுத்து அற்புதமா பாடி அசத்தி அதன் மூலமா Vijay Antony இசையில பாடுற வாய்ப்பு பெற்றிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer சீனியர் சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.